Hi hello வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம வந்து ஃபுல் ப்ரோட்டீன் உள்ள ஒரு தவளை அடை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து 2 டம்ளர் அரிசி, 1.5 டம்ளர் எல்லா பருப்பும் கலப்பு, பச்சை பருப்பு எல்லா பருப்பும் கலந்து ஊற வச்சுருக்கிறோம். இது 3 பருப்பும் கலந்து போட்டிருக்கிறேன். ஆனால் உளுந்து போடல, இதுக்கு போடாமல் 3 பருப்பு கலந்து போட்டிருக்கிறேன். இதுக்கு தேவையான காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். ஏன் வேணா இது வந்து வெறும் கடலப்பருப்பே போட்டு கூட செய்யலாம். கடலப்பருப்பு போட்டு செய்யும்போது அது கேஸ்ட்ரிக், பெரிய வயசானவங்களுக்கெல்லாம் வந்து அது வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அதனால் நாங்கள் வந்து 3 பருப்பும் கலந்து போட்டிருக்கிறேன். 3 பருப்புமே சத்தானது, ஃபுல் ப்ரோட்டீன் நிறைஞ்சது. இப்போ இதை வச்சு நம்ம வந்து அடை செய்ய போகிறோம். இதுக்கு இதோட கூட நான் வந்து இஞ்சி போட்டு அரைச்சிக்க போகிறேன். இதோட கூட இஞ்சி போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு அடுத்த ஸ்டெப்பு பார்ப்போம். தவளை அடைக்கு தேவையான மாவு அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் எடுக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அரிசியும் தெரியணும், அரிசி நொய் மாதிரி தெரியணும், பருப்பும் தெரியணும். கடுகு உளுத்தம்பருப்பு போடுறேன். பொரிஞ்சிச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகு சீரகம் போடுறேன். மிளகு சீரகம் பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒரு பவுல் நிறைய போடுறேன். அது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும்.
ரெண்டு பக்கமும் சேர்த்து.
2 பருப்பும் சேர்த்து 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து எங்கள் பாட்டியெல்லாம் வந்து ஒரு வெண்கலத்தில் வந்து ஒரு பாத்திரம் மாதிரி அகலமான பாத்திரம் வச்சுருப்பாங்க. உள்ள கலாய் பூசி அந்த பாத்திரத்தில் வந்து எண்ணெயை ஊற்றி இது மாதிரி மொத்தமாகவே அதில் எடுத்து ஊற்றிடுவாங்க. ஊற்றி தட்டை போட்டு சிறு தீ வச்சு அடுப்பில் தானே செய்வாங்க. அந்த விறகெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தீயை கம்மி பண்ணிவிட்டு அதில் வைப்பாங்க. அது அப்படியே உள்ளுக்குள்ளார வெந்துடும். வெந்துடுச்சான்னு பார்க்கறதுக்கு அது மேலே ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு இது போட்டு கட்டிடுவாங்க. கட்டிட்டு வைப்பாங்க. அது வெந்துடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு குச்சியை விட்டு அதில் எடுப்பாங்க. எடுத்தோம்னா அப்போ அது வந்து மாவு ஒட்டாத வந்ததுன்னா வெந்துடுச்சிட்டு அதை வந்து புட்டு கொடுப்பாங்க எல்லாருக்கும். அந்த மேல் லேயர் மட்டும் நல்லா சுத்தூர இருக்கிறதெல்லாம் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளார வந்து அது உப்புமாவுமா இருக்கும்.
இப்போ நாங்கள் ஊற்ற ஆரம்பித்தோம்னா வானல்ல அது மாதிரி ஒரு 5-6 கரண்டி ஒன்றா சேர்த்து ஊற்றி எடுத்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். பசங்க இருந்துக்கின்னு இப்போ வந்து உள்ளார இருக்கிற அந்த உப்புமா இருக்கிறத வந்து விரும்ப மாட்டேங்குதுங்க. மேலே இருக்கிற லேயர் மட்டும்தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் நாங்கள் வந்து இப்போ வந்து சின்ன சின்னதாக வானல்ல அப்படியே ஃபுல்லும் ரோஸ்ட் ஆகுற மாதிரி சுட்டா உள்ளார உப்புமா மாதிரி வராது. அப்போல்லாம் உப்புமா மாதிரி வரும். இப்போ வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி பசங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம வந்து மாற்றிடுறோம்.
ஊற்றும் போது கொஞ்சம் நான் காட்டுறேன்.
பெருங்காயம் போட்டேங்க.
ஊற்றும் போது
மாவுக்கு தகுந்த உப்பு, இந்த வதக்கந்த இதில் எடுத்து கொட்டிடுறேன். இதை நீங்கள் அப்படி சாப்பிடும்போது வாய்க்கு வாய்க்கு இந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃபுல் முருவலாக இருக்கும். இதுக்கு மாவு கட்டியாக தாங்க இருக்கணும். நம்ம ஒரு நாள் தோசை அடை ஊற்றணும் இல்லைங்களா, அப்போ மாவு வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி அது தண்ணியாக கூட ஆக்கிக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து கட்டியாக தான் இருக்கணும்.
2 டேபிள் ஸ்பூன்
எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் ஆகுங்க. எண்ணெயில் வேகிறது தான் இது. நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 2 கரண்டி மாவு ஊற்றிருக்கிறேன். தட்டை போட்டு மூடிடுங்க.
ஊற்றி
தீ வந்து ஸ்லோ தீயில் வைங்க. பெரிய தீ வச்சிங்கன்னா வெந்துடும், தீஞ்சிடும், உள்ளார வேகாது. அதனால ஸ்லோவாக வைங்க தீ. ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்தீங்கன்னா பாருங்கள், மேலே வெந்திருக்குது. இப்போ கீழே எப்படி இருக்குது பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் முருவல் ஆகட்டும்.
ஒரு 3 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
திருப்பி ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்ப்போம். கொஞ்சம் இது சிறு தீயில வைக்கிற தொட்டு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆயிலும் கொஞ்சம் கூட தான் செலவாகும். ஆனால் டேஸ்ட் மட்டும் சூப்பராக இருக்கும். இது என்றைக்கோ ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்லாம், அடிக்கடிக்கு சாப்பிடாம. பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டிருக்கிறோம். இதே மாதிரி அந்த பக்கமும் ரோஸ்ட் ஆகணும்.
எண்ணெய் ஊற்றணும்.
இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா தான் அந்த ரோஸ்டே வரும். நீங்கள் வந்து இதை பாருங்க, திருப்பி இன்னும் ஒரு 3 நிமிஷம் வைக்கிறேன்.
இன்னும் ஒரு 3 நிமிஷம்.
அந்த பக்கமும் ரோஸ்ட் ஆகட்டும்.
பாருங்க, பின் பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. தவளை அடை ரெடி.
நம்ம சிறு தீயில வச்சதால உள்ள நல்லா வெந்திருக்கும்.
நம்ம சின்ன தீயில வச்சு நம்ம ஊற்றின தொட்டு உள்ளரவும் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். தவளை அடை ரெடி. நல்லா கிறிஸ்பியாக சுவையான டேஸ்டான அடை ரெடி. ஒரு அடையை நம்ம ரெடி பண்ணிட்டோம், தவளை அடை.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.